ஸ்பிரிச்சுவல் லைஃபும் நம்ம லைஃப்ல ரொம்ப முக்கியம். வெறும் இன்டலெக்சுவல் லைஃபும் சோஷியல் லைஃபும் வெறும் நம்முடைய எக்கனாமிக் லைஃப் மாத்திரம் வாழ்க்கை அல்ல. ஒரு குடும்பத்துக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப அவசியம். தேவனை நடுமையமாய் வைத்து வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை அவசியம். முப்பெரிய நூல் சீக்கிரத்தில் அறாது என்று வாசிக்கிறோம். ஒரு கணவன் மனைவி நிலைத்திருக்கிற ஒரு குடும்பத்திற்கு தேவன் நடுமையமாய் இருக்கணும். அவங்களுடைய வாழ்க்கையில வெறும் பணமும் பொருளும் ஆஸ்தியும் சுகமும் மாத்திரம் வாழ்க்கை அல்ல. கடவுள் இல்லாத, தேவன் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. இயேசு சொன்னார், என்னாலே அல்லாமல் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். தேவன் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஸ்பிரிச்சுவல் லைஃப், அவங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஒரு முக்கியமான இன்றியமையாத பகுதி. அந்த பகுதி செழிக்க வேண்டுமானால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நின்றாதான் நீங்க செழிக்க முடியும். ஒருவருக்கொருவர் நீங்க ஒத்தாசையா இருக்கணும். பைபிள்ல அநேக இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஆவிக்குரிய அனுபவங்களுக்கு மற்றவர் துணை நின்றதுனால அந்த குடும்பம் ரொம்ப பெரிய லெவல்ல உயர்ந்திருக்கிறாங்க. விசேஷமாக இன்றைக்கு கூட நீங்க இந்த குவிஸ் டைம்ல ஒரு படம் போட்டு காமிச்சிங்க. ஒரு கூடையில் அநேக விதமான அசுத்த மிருகங்கள் இருந்ததை ஆண்டவர் அடித்து புசின்னு பேதுருட்ட சொன்னதை நீங்க காமிச்சு இது என்ன அர்த்தம்லாம் கேட்டீங்க. அப்போ புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படணும் அப்படின்ற செய்தி சொல்லப்பட்டது. இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்க நடந்த சம்பவம் என்னன்னா, கொர்நேலியுன்னு ஒரு நூற்றுக்கு அதிபதி இருக்கிறான், ரோம போர்ச்சேவகன். இவன் ஒரு நாள் தேவ தரிசனம் பெறுகிறான். அந்த தரிசனத்துல தேவதூதன் வந்து பேதுருவை அழைச்சு கொண்டு வாங்க, உன் வீட்டுக்கு வரட்டும், அவன் கர்த்தருடைய காரியங்களை உனக்கு விவரிப்பான்னு சொன்ன உடனே இவர் ஆள் அனுப்பிட்டாரு. பேதுருவும் இந்த அழைப்பை கேட்டு அவர் கிளம்பி இந்த கொர்நேலியு வீட்டுக்கு வந்துட்டார், யோப்பா பட்டணத்துக்கு. இப்போ இங்க வீட்டுக்கு வந்தா அவர் வெறும் கொர்நேலியை மட்டும் பார்க்கல. வேதம் சொல்லுகிறது, இந்த கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தருடைய வசனத்தை கேட்கிற உட்கார்ந்திருந்தானா. தரிசனம் பார்த்தது யாரு? கொர்நேலியு. ஆனா உட்கார்ந்தது யாரு? கூட மனைவியும் உட்கார்ந்துருக்காங்க கூட. பவுல் சீலா ரெண்டு பேரும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. ராத்திரியிலே தேவதூதன் கர்த்தர் வந்து வாசல்களை திறக்கிறார். அதை காவல் காத்து கொண்டிருந்த காவலாளி, வேதம் சொல்லுகிறது, மிரண்டு போய் பயந்து போய் தன்னையே மாய்த்து கொள்ளலான்னும் போது பவுலும் சீலாவும் நீ ஒன்று செய்யாதப்பா, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம்னு சொன்ன உடனே வேதம் சொல்லுகிறது, அவன் விளக்க எடுத்துட்டு வந்தான். இவங்க ரெண்டு பேரையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டு போனான். வேதம் சொல்லுது, அந்த ராத்திரியில அவனுடைய வீட்டுல சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது.
கர்த்தருடைய அற்புதத்தை பார்த்தவன் வந்து அந்த காவல்காரன் தான். ஆனா அன்றைக்கு ராத்திரி குடும்பம் முழுவதும் என்ன செய்தாங்க? ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஏன் தெரியுமா? என் கணவன் பெற்ற அந்த ஆவிக்குரிய அனுபவத்திற்கு நான் கூட துணையா நிற்கிறேன், அவர்களுக்கு நான் ஒத்தாசையா நிற்கிறேன் அப்படின்னு குடும்பம் நின்றது. நம்முடைய வாழ்க்கையில் அப்படி ஒருவருக்கு ஒருவர் நாம் துணையா இருக்கணும். ஆவிக்குரிய காரியங்களை நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருப்பீங்களான்னா நிச்சயமா உங்களுடைய குடும்பம் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க நிறைய வீடுகள்ல என்னன்னா, கணவன் ஒரு வேகத்துல போனா மனைவி ரிவர்ஸ் கியர்ல போயிட்டு இருக்காங்க. சில வீடுகள்ல மனைவி ஃபார்வேர்டில் போனா இவர் ரிவர்ஸ் போடுறாரு. சில பேர் பிரேக்லேயே தான் வண்டி ஓடுது, புகைச்சிக்கிட்டே தான் போகுது. இந்த அம்மா ஒரு வேகத்தில் போனால் அவர், நீ என்ன பண்ற, நான் வரமாட்டேன், நீ முந்தின பஸ்ஸில் போனால் பிந்தின பஸ்ஸில் வரேன், அட்டா நீ மட்டும் போயிட்டு வா, நான் வர வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடுகள் வருது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ பொருள் ஏதோ பணம் பிரச்சனை இல்லைங்க, சொந்த பிள்ளையே வந்து ஒப்பு கொடுக்கணும்னு சொன்னால் கணவன் வந்து வர்றாரு, வா நம்மளும் பலி செலுத்திட்டு பிள்ளை என்ன பண்ணலாம், தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டு வரலாம். அங்கே போய் சண்டை போடல. இன்றைக்கே இந்த கதை நடந்திருக்குமானா இந்த அம்மா ஒப்பு கொடுத்துட்டு வந்தால் அடுத்த பஸ்ல அவர் போய் பிள்ளையை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. இது ஒரு பைத்தியங்க, அது ஒரு லூஸ், அது தெரியாமல் கொண்டு பிள்ளையை கொண்டு விட்டுருச்சு, என்னமோ ஜோம் பண்ணாலாம் பெற்றாலாம், என்ன தரிசனம் பார்த்தாலே தெரியல, என்கிட்ட கேட்கவே இல்லைங்கன்னு சொல்லி இவர் கூட்டு போய் வீட்டுக்கு வச்சிருப்பாரு. இதுதான் இன்னைக்குள்ள குடும்பம். ஆனா அன்றைய குடும்பம் எப்படி இருந்ததுன்னா, கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க? ஒருமித்து இருந்தாங்க. எனக்கு இந்த ஃபேமிலி ஃபெலோஷிப்ல ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நீங்களா இந்த மாதந்தோறும் ஊழியத்துக்கெல்லாம் போகும்போது குடும்பமா போறீங்க பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு போய் கர்த்தருக்கா ஊழியம் செய்றீங்க பாருங்க. சுவிசேஷம் ரொம்ப பார்க்க காட்சியே அழகா இருக்கு. இப்படி ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்யணும்? உயர்த்தணும். ஆமீன்.